அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதத்தின் ஏழாம் நாள் திங்கட்கிழமை சப்தமி. இந்த நாளில் இந்த ஒரு தீபத்தை தவறாமல் ஏற்றுங்க. சப்த கண்ணீரில் ஒருவரான வாராகியின் அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த தீபத்தை ஏற்றும் முறை, ஏற்ற வேண்டிய நேரம் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். சப்தமி திதியானது காலை பத்து முப்பத்தஞ்சுக்கு பிறகே ஆரம்பமாகுது. அந்த பத்து முப்பத்தஞ்சுக்கு பிறகுலேருந்து இரவு பத்து நாற்பதுக்குள்ளே உங்களுக்கு எப்போ நேரம் கிடைத்தாலும் இந்த ஒரு எளிமையான தீப பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் அரிசி, துவரை, பச்சை பயிறு, கொண்டைக்கடலை, மொச்சை பயிறு, கொள்ளு, கோதுமை. இந்த ஏழு தானியங்களையும் சிறிதளவு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க போதும். அதை கலந்து ஒரு தட்டில் வச்சு தட்டின் மீது ஒரு அகல் விளக்கை வைத்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி கிழக்கு திசையை நோக்கி தீபத்தை ஏற்றணும். இந்த தீபம் குறைந்தது நாற்பத்தெட்டு நிமிடங்கள் எரியணும். இந்த தீபத்தை சப்தமி திதியில் ஏழு தானியங்களை வச்சு நீங்கள் தீபம் ஏற்றும் போது எப்பேற்பட்ட ஜென்ம பாவமும் நீங்கும், உங்கள் கஷ்டங்கள் தீரும். இந்த தீபத்தை ஏற்றி முடிச்சுட்டு அந்த பயிரை பறவைகளுக்கு அல்லது பசுவிற்கு தானமாக கொடுத்துருங்க. இது இரண்டும் சாத்தியம் இல்லை அப்படிங்கிறவங்க ஓடும் நீரில் போட்டுருங்க அல்லது ஏதேனும் விருட்சத்தின் அடியில் போட்டுருங்க. இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.